அனைவருக்கும் வணக்கம். நாலடியார் அறத்துப்பால் இல்லறவியல் அதிகாரம் ஒன்பது பிறர் மனை நயவாமை பாடல் எண் எண்பத்தி ஐந்து. செம்மை ஒன்றின்றிச் சிறியார் இனத்தராய் கொம்மை வரிமுலையாள் தோள்மறி உம்மை வலியால் பிறர் மனை மேல் சென்றாரே இம்மை அளியாகி ஆடி உண்பார். செம்மை ஒன்றின்றிச் சிறியார் இனத்தராய் கொம்மை வரிமுலையாள் தோள்மறி உம்மை வலியால் பிறர் மனை மேல் சென்றாரே இம்மை அளியாகி ஆடி உண்பார். நல்லொழுக்கம் எதுவுமின்றி சிற்றினம் சேர்ந்து அழகிய கொடியிடையாளின் கோலம் எழுதப்பட்ட பருத்த கொங்கைகளை உடையவளின் தோலை அடைய விரும்பி முற்பிறவியில் தன் வலிமையால் பிறன் மனைவியை அடைந்தவர் இப்பிறவியில் அளித்தன்மை உடையவராய் கூத்தாடி உண்டு காலம் கழிப்பர். நல்லொழுக்கம் எதுவுமின்றி சிற்றினம் சேர்ந்து அழகிய கொடியிடையாளின் கோலம் எழுதப்பட்ட பருத்த கொங்கைகளை உடையவளின் தோலை அடைய விரும்பி முற்பிறவியில் தன் வலிமையால் பிறன் மனைவியை அடைந்தவர் இப்பிறவியில் அளித்தன்மை உடையவராய் கூத்தாடி உண்டு காலம் கழிப்பர். நன்றி, வணக்கம்.